ஐயோ பாருங்கள், அப்படி திறந்தோன்னே எப்படி இருக்குச்சா, செம்மையாக இருக்குல்ல. இப்படி தாங்க இருக்கும் டெய்லி காலைல. கடவுளுக்கு நன்றி நன்றின்னு சொல்லிகிட்டே வரணும், அப்படி இருக்குது. கிச்சு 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 கிச்சுன்னு சத்தம். வீட்டுக்கு வெளியில் இப்படி மஞ்சள் மஞ்சேன்னு இப்படி மரம் எப்படி இருக்கும் இப்போ பாருங்கள். ஃபுல் ப்ளூம் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? ஐயோ இங்க பாருங்க, ஃபுல்லாக மஞ்சள் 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 மஞ்சேன்னு பாருங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் இங்க பாருங்க, வெறும் ப்ளூம் தான். பா பாருங்க, கொத்து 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 கொத்தா. பக்கத்தில் அதுவும் இது பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. சே சூப்பரில் ஃபுல் ஸ்க்ரீன் அப்படியே மொத்தமாக. ஏன் இந்த பக்கம் வைக்கலன்ற கேள்விகள் வரலாம். அந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இபி லைன். இது போகும்போது அது இவ்வளோ தூரம் இப்போ வளர்ந்தது வந்து வெட்டி வெட்டி விடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பக்கம் எங்களால் வைக்கவே முடியலைங்க. ஆப்போசிட்லேயும் இப்போ வீடு கட்டினாங்கன்னா அந்த பக்கமாக தான் திருப்பி கட்டுவாங்க. ஏன்னா இந்த பக்கம் மேற்கு திருப்பி கட்ட மாட்டாங்க. அதனால் அப்படி வச்சாச்சு. பாருங்களேன், ஐயோ ஏன் சார் இப்படி ஒரு கனவோடு வந்தேன். ஐ ஜாலி இப்படி நிறைய பூத்துருக்குமேனு. ஃபுல்லாகவே இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் பூக்க வேண்டியிருக்கு. அதில் இலை ஃபுல்லாக கொட்டி எப்படி பூத்துருக்கு பாருங்களேன், வேறு லெவல். காற்றும் மழையும் அப்படி ஒரு காற்றும் மழையுங்க. நேற்று காற்று அதிகம், மழை வந்து ஓகே இருந்தது, ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது, இருந்தது. சவுண்ட் பார்த்தீங்களா, கிச்சு கிச்சுன்னு. இது வந்து குருவி கிளியோட சத்தம் கிடையாது, இது அணிலோட சத்தம். இப்படி கீச்சு கீச்சுன்னு இருக்குது. இந்த காட்டுலலாம் போனால் ஒரு சத்தம் வரும்ல, அது இந்த இது என்னன்னு தெரியல, என்ன சவுண்டுன்னு கொக் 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 கொக்குன்னு ஒரு இப்போ ஒரு சத்தம் வந்துச்சு பாருங்க. அது அமைதியாக ஊரெல்லாம் அடங்கி தூங்கும்போது இந்த இந்த ஜீவராசிகள்லாம் இப்படி கத்தும் போல். இங்கே பாருங்க, இதுதான் எனக்கு மேலேருந்து கீழே வர எல்லாரும் பார்த்துட்டு போவாங்கல்ல. இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு க்ரோசரி எல்லாம் ஆர்டர் போடும்போது அந்த பையன் வரும்போது என்ன தெரியுமா, எப்போ ரெகுலராக வரவங்க ஓகே, புதுசாக யாராவது வராங்கன்னா எல்லோ கலரில் முன்னாடி பூ அப்படியே பூத்து கொட்டி தொங்கும் பாருப்பா, அந்த வீடு தாப்பா அப்படிம்பேன். அதே மாதிரி இது ஒரு குட்டி ட்ரீ பாருங்கள், குட்டி ட்ரீ வந்து எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது வந்து சீட் க்ரோன்னு கிடையாது, ஸ்டெம் ப்ரொபகேஷனும் கிடையாது. இது வந்து கிராஃப்ட், வெரி ஓல்டு கிராஃப்ட். இந்த இடத்துல பாருங்க, தெரியுதா ரிங்கு? இல்லை, நான் கூட சீட் க்ரோன் தானா அப்படின்ற மாதிரி இது பண்ணேன். அங்கே பாருங்கள் கிராஃப்ட், இந்த ரிங்கே மறைஞ்சிருச்சு. அவ்வளோ ஒரு ஓல்டு மரம் பார்த்தீங்கன்னா இப்படி பூத்துருக்குது. அந்த மரத்தை பாருங்கள் எப்படி இருக்கும், செம்மையாக இருக்குல்ல இந்த குட்டி மரம், குட்டியாக சூப்பராக இருக்குல்ல.
இந்த ஏஞ்சல் விங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. பாருங்க, அந்த மொட்டு இந்த மொட்டு எல்லாமே ஏஞ்சல் விங். இந்த கலர் அழகாக அட்ராக்டிவாக இருக்குங்க. இந்த வியூ எப்படி இருக்குது? அப்படியே வரும்போது ஒரு பொக்கே தூக்கி வச்ச மாதிரி நம்மளோட ட்ரீ, அதிலேருந்து அப்படியே வந்தால் அந்த எல்லோ கலர் இது எனக்கு பக்கத்துலேயே வந்து பார்க்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், பிங்க்கில் இங்கே எல்லோவில் செம்ம க்யூட்டில். நம்மளோட ப்ளூமேரியா டயானா பாருங்கள். ப்ளூமேரியா டயானா ஆக்சுவலி கொஞ்சம் என்னடா இத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு நினச்சேன். பதினாறு நாலு கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னடா இன்னும் இது பண்ணலேன்னு பார்த்தேன். இப்போ வந்து விதை வந்து முளைச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பரில் செம. ஐ இங்கே பாருங்கள், ஆவர் தாரா ரிலேகேட் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பேருக்கு சேல் கொடுத்தேன். ஏய் இங்கே பாருங்க மொட்டு, ஓவர் தாரா ரிலேகேட்டில் மொட்டு சூப்பரில், எவ்வளோ பெரிய மொட்டு, பா பெரிய மொட்டுங்க. இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சான்சே சான்சே வந்து நிறைய பேருக்கு சேல் கொடுத்துருக்குது. இன்னுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சான்சே ஒரு த்ரீ டி எஃபெக்டில் இருக்கக்கூடிய சூப்பர் வெரைட்டிங்க பாருங்களேன். அழகு பர்பிள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் பர்பிள் ஹாஃப் ரெட்டு, இந்த ஒயிட் கலர் விளிம்பு வர மாதிரி வித்தியாசமான ஒரு சிங்கிள் பெட்டல். மினி இரு வாரேன், அதுக்கிட்ட வந்து பேசணுமா, காலைல வந்து என்னங்கிட்ட பேசலன்ற மாதிரி பார்க்குது. ஸோ சான்சே வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ இதில் காமிக்கிறத விடவே சூப்பராக இருக்குங்க. கரெக்டான கலர், அந்த டார்க் கலர்ஸ் கேப்சர் பண்ண முடியலப்பா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக அதை வளைஞ்சு வளைஞ்சு சிங்கிள் பெட்டலில் செம்ம க்யூட். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட் போட்டு பூத்தப்போ எப்படி இருக்கும் அதை தான் நினச்சி நினச்சி பார்ப்பேன் நான். எங்கள் பப்பி எப்படி பள்ளம் தோண்டி வச்சுருக்கு பாருங்களேன், எப்படி பள்ளம் தோண்டி வச்சுருக்கு பாருங்கள். விட்டால் அந்த ரோஸ் செடியவே இது பண்ணிடும் போல். பரவாயில்ல, சில வெரைட்டிஸ் எல்லாம் இப்போ பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. தோண்டி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் சூப்பரில். என்ன அழகு பாருங்கள் இந்த சூப்பரான வசிகம் ரெட்டு. இதோட பேர் எக்ஸாக்ட் டக்குன்னு காலையிலே மறந்து போச்சுப்பா. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, காமனாக கிறிஸ்மஸ் ஸ்டார்னு சொல்லுவேன் நான். ஸோ ஸ்வீட், என்ன அழகாக இருக்குல்ல, இவ்வளோ சூப்பராக இருக்குது.
காற்றுல சரக்கொன்றையோட பூ எங்கே வந்து விழுந்திருக்கு பாருங்கங்க. அது இருக்கிறது நம்மளோட வீட்டு அந்த கேட்டில் இருக்கு. ஆனால் இங்கே வந்து பூத்துருக்கு, விழுந்து கிடக்கு பாருங்க.
லாபஃபரோசா சீடோட இதில் வந்தது பாருங்கள், எக்ஸாக்ட்லி அதே மாதிரி. ஐயோப்பா, இந்த லாபஃபரோசால ஏன்னா இவ்வளோ சீட்ஸ் வருதுன்னு தெரில. அது எப்போ பார்த்தாலும் அவ்வளோ சீட்ஸ் வருதுங்க. பேசாமல் இதுக்கெல்லாம் பேர் வைக்காமல் லாபஃபரோசானே சொல்லிடலாமான்னு தோணுது. கோவமாக வருது எனக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் பரவாயில்ல, வித்தியாசமாக நல்லாவும் வரும்னு பார்த்துருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா இதுலலாம் ஏகப்பட்ட அப்படியே லாபஃபரோசா மாதிரியே பூத்துங்க பாருங்கள், எப்படி பூத்துருக்கு பாருங்கள். சீட்ஸ் அந்த சீடில் வந்தது தான்.
இங்கே பாருங்கள், லேப ஃபரோசா அன்றைக்கி பூத்திருந்து காமிச்சேன்னா இதுலேயும் இப்போ சீடு சீடு சீடு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னொன்று காமிக்கிற பாருங்கள். கடவுளே கடவுளே, இங்கே பாருங்கள் சீடு எப்படி எப்படி மோல்டாகி வருது பாருங்கள் சீடு. இது ஆல்ரெடி வந்து உதிர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு இதை பார்க்காம விட்டுட்டேன். அதுவும் வயபிளாக அப்படி தாங்க இருக்கும் இந்த சீட்ஸு. செம்ம வயபிளாக செம்மையாக இருக்குங்க பாருங்கள். சீடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே அந்த தொட்டிலே போட்டு விட்டுற வேண்டியதானே. இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது தொட்டி மாற்றி, இடம் இருக்குது நிறைய. அதனால் என்ன பண்ணுவோம், அதிலே போட்டு விட்டுறலாம். லேப ஃபரோசா தொட்டிலே.